வணக்கம் viewers, welcome to karuveppilai samayal. எல்லாரும் ஃபோன் பண்ணியே திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன வீடியோவே போட மாட்டேன்றீங்க. ஸோ அதனால முதல்ல இன்னைக்கு வீடியோ போட்டுட்டு தான் மற்ற வேலைலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு என்ன சமைக்க போகிறேனோ அதை தான் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி வந்து நம்மளோட மாவு வந்து ஒரு 8 டேஸ் தான் நான் ஊற வச்சு அனுப்புகிறேன். ஸோ அதனால நீங்கள் என்ன பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சமாக தான் அது ஊறும். ஒரு மாதம் 1.5 மாதம் நான் ஊற வச்சு அனுப்பிச்சா உங்களுக்கும் பொறுமை போயிடும், சீசனும் முடிஞ்சிடும். ஸோ அதனால் அவ்வளோ ஓரளவுக்கு தான் ஊறி இருக்கும். அதை நான் இங்கே பதிவு பண்ணுறேன். ஸோ வாங்க இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னு பார்க்கலாம். இங்கே குக்கர் வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பைத்தம்பருப்பை போட்டுடுறேன். இது வந்து ஒரு குழிக்கரண்டி போட்டால் போதும். இந்த அவரைக்காய்க்கு ஒரு 300 கிராம் அவரைக்காய்க்கு ஒரு குழிக்கரண்டி பைத்தம்பருப்பு பாசிப்பருப்பு போட்டுருவோம். இதை போட்டுட்டு நம்ம மூடிட்டு குக்கர் வெயிட் போட்டுருவோம். அது அப்படி இருக்கட்டும். இங்கே வந்து நம்ம மிளகா குழம்பு பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், எண்ணெய் வந்து காஞ்சிடுது. ஸோ கடுகு போட்டோம். தேவையான கொஞ்சமாக வெந்தயம், ஏன்னா மிளகா குழம்பு தான் நான் பண்ண போகிறேன், அதனால வெந்தயம் போட்டுட்டேன். இப்போ எண்ணெய் காஞ்சிடுத்து, கடுகு போட்டிருக்கோம், வெந்தயம் போட்டிருக்கோம். பாருங்கள், இப்போ குக்கரை மூடியாச்சு. 2 சவுண்டு போட்டால் நம்மளுக்கு கூட்டுக்கு ரெடி ஆகிடும். தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். உளுத்தம்பருப்பு, சீரகம் வறுத்துட்டு பச்சை மிளகாவும் செப்பு மிளகா போட்டு தேங்காவோட அரைச்சோன்னா கூட்டு ரெடி. ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, கடுகு வெடிச்செடுத்து வெந்தயம் பொரிஞ்செடுத்து பெருங்காயமும் ஜம்முன்னு இதாகிடுது. இப்போ நான் இதுக்கு தேவையானது இஞ்சி, கொஞ்சமாக இஞ்சி. அதுக்கப்புறமா இஞ்சி ஒரு 2 நிமிஷம் வதங்கின உடனே நம்ம என்ன பண்ண போகிறோம், பச்சை மிளகாயை போட போகிறோம். இவ்வளோ பச்சை மிளகா போட்டிருக்கேன். கருவேப்பிலை 2 ஆறு கிளம்பி வச்சேன், அப்படியே போட்டுறேன். ஏன்னா அந்த காம்பில் இருக்கிற சக்தியெல்லாம் வரட்டும்னு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணியிருக்கேன், எண்ணெய், கடுகு, வெந்தயம், பச்சை மிளகா, அப்புறம் இஞ்சி, கருவேப்பிலை எல்லாம் போட்டிருக்கேன். இது கொஞ்சம் வதங்கட்டும். என்னடா இந்த வெயில் காலத்தில் போய் மாமி வந்து பச்சை மிளகா குழம்பு பண்ணுறாளேன்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா இந்த குழம்பு பண்ணி வச்சுருந்தா நீங்கள் தயிர் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்டேன்னா ஆஹாஹா எவ்வளோ ஒரு குண்டான் தயிர் சாதம் சாப்பிடுவீங்க. ஸோ அதனால தான் நான் இன்றைக்கி இதை ப்ரிஃபர் பண்ணியிருக்கேன். எனக்கு திடீர்னு தோணித்து சாப்பிட்ணுன்னு, அதனால தான் கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். அப்புறம் வந்து இது இன்னும் கொஞ்சம் வதங்கும். இந்த மிளகா வந்து இந்த எண்ணெயில் எப்படி சுண்ட அந்த கலர் சேஞ்ச் ஆகணும். இந்த க்ரீன் கலர்லேருந்து லைட்டாக ஒரு ஒயிட் கலராக ஆகும். இந்த டார்க்கு க்ரீன் லைட் க்ரீனாக ஆகும். அதுதான் கணக்கு. அது வரைக்கும் இது வேகணும், சரியா? இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம், கொஞ்சமாக உப்பு போடுறோம். உப்பு போட்டால் தான் நெடி வராது, அதனால கொஞ்சம் உப்பு போட்டுடுறேன்.
ஸோ இது கொஞ்சம் நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே நான் வந்து புளியை கரைச்சி வச்சுக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம எடுத்து வச்சுருக்கிற புளி. அதை நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். நான் இது வந்து எவ்வளோன்னா, இது இவ்வளோ பெருசு இருக்குன்னா இதை விட கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும் புளி. ஸோ அவ்வளோதான் புளி எடுத்திருக்கேன். நல்லா கரைக்கணும், உட்காந்து சக்கை வர மாதிரி கரைச்சி வச்சுப்போம். சரியா? இப்போ இது நான் ஊற்றும் போது உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா இங்கே சூப்பராக எப்படி வெந்திருக்கு பாருங்கள். அந்த கலர் சேஞ்ச் ஆகி இந்த கணக்கு இப்படி வெந்தால் போகிறோம். மிளகா இதாக வதக்கிறது, வேகிறதுனா என்ன, வதக்கிறோம் எண்ணெயில். அப்புறம் தேவையான புளி, இதுக்கு வேறு ஒன்றும் கிடையாது. தேவையான உப்பை போடுறோம். ஏற்கனவே கொஞ்சம் நெடி வரக்கூடாது உப்பு போட்டேன், இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுறேன். இது சூப்பராக இருக்கும். சாத்து மேலே தூண்டு ஊற்றி ஒரு தட்டு நறுக்க சாதம் சாப்பிட்லாம். இவ்வளோ இதாக ஊற்றி இது ஒன்றும் கெட்டியாகணும். இவ்வளோண்டு எடுத்து தயிர் சாதத்தை சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் மோர்களிலாம் பண்ணீங்கன்னா கூட இதை தொட்டு சாப்பிட்லாம். மோர்களி பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, சும்மா ஸ்கொயர் ஸ்கொயராக கொஞ்சம் கட் பண்ணி கொடுத்துட்டு ஒரு ட்ராப் மேலே வச்சு கொடுத்தா சாப்பிட்றதுக்கே பிரமாதமாக இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு குழம்ப பண்ணி வச்சுட்டோன்னா ஒரு பாட்டிலில் போட்டு மூடி வச்சுருந்தா ஒரு வாரம் வரைக்கும் வெளியிலேயே வச்சுக்கலாம். ஆனால் நல்லா சுண்ட வைக்கணும். அப்படி இல்லை நான் கொஞ்சம் தான் கொதிக்க வச்சேன் அப்படின்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாம். நம்ம கெடாமல் இருக்கணும்னா ரொம்ப சுண்ட வைக்கணும். ஒரு 2 மணி நேரம் சுண்ட வைக்கணும் சிம்மில் வச்சு. அந்த மாதிரி குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி நிறையா இருந்தால் 2 மணி நேரம், இது ஒரு 20 நிமிஷம் அப்படி நம்ம கனெக்ட் பண்ணிக்கணும். ஸோ இதில் வந்து என்ன கடைசியில் ஆட் பண்ணுவேன் சொல்லுங்கள் பார்க்கலாம். கரெக்டாக லாபம் வந்துடுச்சா? குட். இதில் கொஞ்சமாக வெல்லம் சேர்க்கணும், அவ்வளோதான். மற்றபடி நம்மளோட இது என்ன குழம்பு, பச்சை மிளகா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஸோ அதுக்கு அடுத்ததாக நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, உங்களுக்கு வந்து வேறு என்ன காமிக்க போகிறேன் அப்படின்னா, நம்மளோட இது வெந்து போச்சு. குக்கரு 2 சவுண்டு போட்டுருது, இதை எடுத்துடுறேன். இந்த பாத்திரம் காஞ்ச விட காயறதுக்கு முன்னாடி நம்ம தாளிச்சு கொட்டிக்கலாம் அப்புறமா. அதனால் இதில் என்ன பண்ணுவோம், தண்ணி ஒரு 1/2 லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கேன். தேவையான உப்பு, மிளகு சீரக பொடி ஒரு 2 ஸ்பூன், மஞ்சள் பொடி கொஞ்சமாக போட்டேன். இப்போ நான் என்னென்ன போட்டேன், மிளகு சீரக பொடி, மஞ்சள் பொடி, உப்பு எல்லாம் போட்டுட்டேன். வெறும் தண்ணியில் தான் போட்டிருக்கேன், இதெல்லாம் புளி இல்லை இன்றைக்கி. ஸோ இது கொதிக்குதா, இதுக்கு என்ன பண்ணணும், நம்மளோட ஆல் இன் ஒன் ரசப்பொடியை சும்மா ஒரு 1/4 ஸ்பூன் சும்மா காமிக்கிறேன், அவ்வளோதான். சரியா? இது ஒரு பக்கம் இருக்கட்டும், நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிக்கும்போது அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்கே பாருங்கள், ஒரு ஆர்க்கு கருவேப்பிலை, ஒரு அரை பச்சை மிளகா, கொஞ்சமாக கொஞ்சம் இவ்வளோ அளவுக்கு இஞ்சி, கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு அரைக்கணும். அரைச்சி அதில் சேர்க்கணும். இந்த நெல்லிக்காய் ரசம் ரொம்ப சூப்பராக இருக்கும். வெயிலுக்கு ரொம்ப நல்லது, உடம்புக்கும் நல்லது. ஏன்னா இதை நம்ம வந்து நல்லா கொதித்த பிறகு கடைசியில் தான் ஊற்ற போகிறோம். ஸோ இதை நான் அரைச்சி எடுத்துன்னு வரேன். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலான்னு சொல்கிறேன். ஸோ இப்போது குழம்புக்கு நம்ம தேவையான வெல்லம் போட்டுடுறேன். இந்த வெல்லம் போட்டால் தான் இந்த குழம்பு வந்து டேஸ்ட்டாக ஜம்முன்னு இருக்கும். எல்லாம் சேர்ந்து ஜம்முன்னு இருக்கும். ஆல்மோஸ்ட் நம்ம குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ஒரு கொதி வந்தால் எடுத்துருவோம். ஏன்னா நான் கொஞ்சம் ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். அடுத்தது வந்து ரசம் பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்செடுத்து இப்போ நான் அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். நெல்லிக்காய், இஞ்சி, கொஞ்சமாக பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் அரைச்சி வச்சதை நம்ம அப்படியே போட்டுற வேண்டியது தான். நீங்கள் வந்து திப்பியாக இருந்தால் எனக்கு பிடிக்காதுன்னா என்ன பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி சாறை எடுத்து அப்படியே ஊற்றலாம். நீங்கள் சாறு எடுத்து ஊற்றினாலும் நெல்லிக்காய் ரசம் சூப்பராக இருக்கும். தேவையான உப்பை போட்டுடுறேன். இப்போ ரசம் ரெடி. பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்தெடுத்து. இதுக்கு நம்ம ஒரு பாண்லி போட்டு உளுத்தம்பருப்பு, சீரகம், தேங்காயை வறுத்து இதில் அரைச்சிடுவோம். சரியா? அவ்வளோதான். சூப்பராக நம்ம குழம்பு அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சு. ஸோ நீங்கள் இந்த குழம்பை வந்து நான் எடுத்து வச்சுட்டு இப்போ உளுத்தம்பருப்பும் சீரகமும் வறுக்கிறது எப்படின்னு காமிச்சிடுறேன். இப்போ எண்ணெய் விட்டு அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 5 மிளகா போட்டு வறுக்கிறேன் கூட்டுக்கு. இந்த தேங்காயும் போட்டு வறுத்துட்டோன்னா கூட்டு கொஞ்சம் நேரம் ஆனாலும் கெடாது. ஏன்னா வெயில் காலமாக இருக்குது. அதனால இந்த இதோடு சேர்த்து நான் தேங்காயும் வறுத்துடுறேன். நல்லா வாசனை வந்துடுது. உளுத்தம்பருப்பு வறுப்பட்டுடுது. தேங்காயை போட்டுருவோம். தேங்காயும் வறுத்துட்டு அரைச்சிடுவோம். அப்போ தான் கொஞ்சம் கெடாமல் இருக்கும் வெயில் காலத்துக்கு. அதனால தேங்காயை கொஞ்சம் வறுத்துடுவேன். வறுத்து அரைச்சிடுவோம். அதுக்கப்புறமா வந்து ஒரு கருவேப்பிலையும் போட்டு வறுத்துருவோம். இங்கே நம்ம ரசத்துக்கு நம்ம தாளித்து கொட்டிட்டோம்னா சூப்பராக ரசம் ரெடி. இப்போ கூட்டம் அரைச்சிட்டு நான் காமிக்கிறேன். அவ்வளோதான், ரசம் ரெடி. இதுவும் நல்லா வறுபட்டுடுத்து. இதை அரைச்ச உடனே காமிக்கிறேன். இப்போ கூட்டை வந்து பாண்லியில் போட்டேன். தேவையான அளவு உப்பு போட்டுட்டேன். இப்போ நம்ம அரைச்ச விழுதை வந்து அப்படியே சேர்த்துருவோம்.
அவ்வளோதான், நம்மளோட கூட்டு ரெடி. உப்பு போட்டாச்சு, வாசனையாக எல்லாம் போட்டு அரைச்சாச்சு. சீரகம், உளுத்தம்பருப்பு, தேங்காய் எல்லாம் கூட்டும் ஒரு கொதி வந்தால் காமிக்கிறேன். அவ்வளோதான், கூட்டு ரெடி. ஃப்ரெஷ் நெல்லிக்காய் ஊறுகாய் எப்படின்னா, நெல்லிக்காய் பொடி பொடியாக நறுக்கிட்டு கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக காரப்பொடி, அதாவது பியூர் மிளகா பொடி போட்டு நல்லா இப்படி டாஸ் பண்ணிடணும். டாஸ் பண்ணிட்டா அது சூப்பராக நெல்லிக்காய் ஊறுகாய் ரெடி. இப்போ எண்ணெய் கொஞ்சம் பெருங்காயம் போட்டு கடுகு, நல்லெண்ணெய் தாளித்து கொட்டிட்டோன்னா நம்மளோட ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக நெல்லிக்காய் ஊறுகாய் ரெடி, குழம்பு ரெடி, கூட்டும் ரெடி. தாளித்து கொட்டியாச்சு, கூட்டும் ரெடி. ஸோ இன்றைய சமையல் பொரிச்ச கூட்டு, அவரைக்காய் பொரித்த கூட்டு, மிளகா குழம்பு, நெல்லிக்காய் ஊறுகாய், நெல்லிக்காய் ரசம். அவ்வளோதான் இன்றைக்கி சமையல் ஓவர். ஸோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி சமையல் வேணும்னா நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் மாத்திரம் பார்க்காம எல்லாருக்கும் ஷேர் பண்ணணும், ஃபார்வர்ட் பண்ணுங்கள். லைக் போட மறக்கவே மறக்காதீங்க, கமெண்ட் கொடுங்க. ஸோ உங்களோட ஆதரவால் தான் நான் இன்றைக்கி திருப்பியும் ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து போட ஆரம்பிக்கிறேன், எல்லோரும் கேட்டதுனால. ஸோ அதனால் நீங்கள் எல்லாருக்கும் நிறையா ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட ப்ராடக்ட் வேணும்னா 8300820475 என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு ஹாய் அனுப்புங்க. நம்மளோட ப்ராடக்ட் லிஸ்ட் வரும். கண்டிப்பாக யார் யாரெல்லாம் வந்து ஆதரவு கொடுக்குறீங்களோ அத்தனை பேருக்கும் நன்றி. அது மாத்திரம் இல்லாமல் மாவுடு வந்து ஒரு வாரம்தான் ஊறும், நான் அப்புறம் அனுப்பிச்சிடுறேன். ஸோ நீங்கள் ஊற ஊற சாப்பிடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். ஆரோக்கியமாக சாப்பிட்றோம், ஆரோக்கியமாக இருக்கும். நன்றி, வாழ்த்துக்கள்.